வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்துல அறுபது வயதுக்கு மேல இருக்கிற அனைவருக்குமே ஒரு ரெண்டு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு சோ வீடு வீடாக இந்த மகிழ்ச்சியான செய்திகளை அளிக்க தகவல் சொந்திருக்குங்க ஆயுஷ்மான் அட்டை தகுதி வரம்பு புதிய சலுகைகள் உதவி என் அறிவிச்சிருக்காங்க என்பதை பற்றி இந்த வீடியோல பாக்கலாங்க சற்று நிலையான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்கு சோ இதை பத்தி நாம இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண முழுவதும் மத்திய மாநில அரசுகள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது வங்கிகள் தபால் நிலையங்கள் ரேஷன் கடைகள் ரயில் நிலை பயணம் பேருந்து பயணம் கோயில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கு சிறப்பு அறிக்கைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறதுங்க இந்த நிலையில் மூத்த குடிமக்களுக்கான ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தின் கீழ் ஆயுஷ்மான் அட்டையை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளதுங்க ஆயுஷ்மான் அட்டை மூலம் மூத்த குடிமக்கள் வருடத்திற்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சை எந்த கட்டணமும் இல்லாமல் பெறலாம் இந்த வசதி அரசு மருத்துவமனைகளில் மட்டுமல்லாமல் இந்த திட்டத்திலும் தொடர்புடைய தனியார் மருத்துவமனைகளும் கிடைக்கிறதுங்க ஆயுஷ்மான் அட்டையை உருவாக்குவதற்கு முன் நீங்கள் அதற்கு தகுதி உள்ளவரா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் தகுதியை தெரிந்து கொள்ள சொந்த இந்த வெல போயிட்டு தெரிஞ்சுக்க முடியும் சொல்றாங்க கீழ் வழங்கப்படும் ஒரு சுகாதார அடையாள அட்டை ஆகும் இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை பராமரிப்புக்காக ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் வரை பணம் இல்லாம மருத்துவமனையில் சேர்க்கப்படுவதை வழங்குகிறதுங்க இந்த அட்டை குறைந்த வருமானம் மற்றும் பாதிக்கக்கூடிய குழுக்களுக்கு இந்திய முழுவதும் பட்டியலிடப்பட்ட பொதுமக்கள் மற்றும் தனியார் மருத்துவமனையில் தாராளமாக சுகாதார பணிகளை அணுக உதவுகிறதுங்க சோ உங்கள் இந்த இணையதளத்துல போயிட்டு உங்களுடைய மொபைல் எண் மற்றும் அங்க வயிற்றில் லாக்இன் பண்ணணும் மொபைல் எண்ணுக்கு ஓடிபி வரும் இதன் மூலம் ஓடிபி சரிபார்ப்பு செய்து கொள்ளலாம் லாக்இன் செய்த பிறகு பயனாளி டேஷ்போர்ட் வரும் இந்த திட்டத்தில் பெயர் மாநிலம் துணை திட்டம் மாவட்டம் மற்றும் ஆதார் எண்ணை உள்ள பிறகு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பட்டியல் தோன்றும் குடும்ப உறுப்பினர்கள் பெயருக்கு முன்னால் கொடுக்கப்படும் ஆயுஷ் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும் ஆதார் எண்ணை ஓடிபி அடிப்படையிலான இக்கேவிசியை முடிக்கலாம் வே உங்கள் ஆதார் சரிபார்ப்பு வெற்றிகரமாக பொருந்தக்கூடிய மதிப்பெண் எண்பது சதவீதத்துக்கு அதிகமாக இருந்தால் உங்கள் ஆயுஷ்மான் அட்டை அங்கீகரிக்கப்படும் இதற்கு பிறகு கேப்சர் போட்டு விருப்பத்திற்கு சென்று புகைப்படத்தை பதிவேற்றுவோம் ஒரு புதிய பிழும் திறக்கும் இந்த கேட்கப்பட்ட அனைத்து தகவல்களை நிரப்பவும் இறுதியாக சப்மிட் என்ற ஆயுஷ்மனை கிளிக் செய்யவும் பிறகு உங்களுக்கு ஆயுஷ்மான் அட்டை கிடைக்கும் இந்த மாதிரி தாங்க இந்த ஆயுஷ்மான் அட்டை வந்து கிடைச்சாலே போதும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து லட்சம் வரை வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு சுகாதாரத்துறை கீழவா கொடுக்குறாங்க ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மற்றும் அட்டை பி எம் ஜாய்க்கு கண்ணோட்டம் போறேன் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் பி எம் உடைய கண்ணோட்டம் திட்டம் வந்து ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி யோஜனா ஆரோக்கிய யோஜனா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர்ல தொடர்ந்துறாங்க சுகாதார காப்பீடு அப்படி பார்க்குறப்ப எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ஐந்து லட்சம் கூடுதல் டாப் அப் உடன் குடும்பத்திற்கு அஞ்சு லட்சமும் தராங்க சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வுத்துறை டபிள்யூ சி எஸ் விரிவான ஆரம்ப சுகாதார சேவைகளை வழங்க ஒன்னு புள்ளி ஐம்பது லட்சம் சுகாதார மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன இந்த தகவலையும் அவங்க தாங்க குறிப்பிடுறாங்க இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு வந்து அறுபது வயதுக்கு மேல தாண்டிடுச்சு அப்படின்னா இந்த திட்டங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் ஏன்னா அடுத்த வாரம் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளார நிறைவேறும் அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க இந்த மாதிரியான தகவல்களை நீங்க உடனுக்குடன் தரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனல சப்ஸ்கிரைப் பெல்ல கிளிக் பண்ணிச்சுக்கோங்க மீது ஒரு நல்ல தகவலோட நாங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ